நிறைய பேர் கேட்ட கருப்பு குதிரைங்க. ஆமாங்க, வண்டியை ரொம்ப நீட்டாவே கொண்டு வந்திருக்கிறோம். பிளாக் கலர்ல நிறைய பேர் விரும்பி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே பிளாக் கலர்ல தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டி எப்படின்னு பாத்தீங்கன்னா 4 டயருமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. வண்டியில இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, வண்டி நம்பரோ ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டி நம்பர் பாருங்க 234. வண்டி நம்பரும் சூப்பரா இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில 4 டயருமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. 4 டயர் பாயிண்ட் பார்த்தாலே தெரியும். அது மட்டும் இல்ல, வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே நாங்க இன்னும் பண்ணலங்க. வண்டி வந்ததும் உடனே வீடியோ போடுறோம். நீங்க வர்றதுக்குள்ள உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு தந்துருவோம். வண்டியோட அவுட்லுக் பாருங்க. வண்டியோட அவுட்லுக் போலவே இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி உங்களுக்கு ஃபார்வர்ட் சீட்ல போட்டிருக்காங்க. அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. டேஷ்போர்ட் வியூ பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா வண்டி இது வரைக்கும் உங்களுக்கு 1,80,000 கிலோமீட்டர் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தாலே தெரியும், எல்லாமே பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான். வண்டியோட பேக் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில குரோம் செட் எல்லாமே போட்டு ரொம்ப நீட்டாவே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க வண்டியை. நம்பரோ TN 20 AF 234. Scorpio, Mahindra Scorpio 2007 model black colour வண்டிங்க. நிறைய பேர் கேட்டாங்க, அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி வண்டிகள் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா உடனே உடனே மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கு. குயிக்கா கால் பண்ணி வண்டி வேணும்னா குயிக்கா கால் பண்ணி உங்களோட வண்டியை பை பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பார்த்தீங்கன்னா 2007, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,85,000 ரூபாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.